இது உங்கள் Digital Kids Mom.
ஹாய் குட்டீஸ், இது உங்கள் Digital Kids Mom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் விடுகதைகள். ஓகே, வாங்க என்னென்ன விடுகதைன்னு பார்க்கலாம். உச்சியிலே குடுமை உண்டு, மனிதனல்ல, உருண்டையான வடிவம் உண்டு, முட்டையல்ல, நீர் ததும்பி நிறைந்திருக்கும் குளமும் அல்ல, நெற்றியிலே கண் இருக்கும், சிவனும் அல்ல. அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை நார்க்கட்டில். ஐந்து வீட்டுக்கு ஒரே முற்றம். அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை உள்ளங்கை. புதைத்து வைத்த பொருள் பொத்துக்கொண்டு வருகிறது. அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை விதை. என்னைப் பார்த்தால் உன்னைப் பார்ப்பேன். அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை கண்ணாடி. கால் ஆறு, சிறகு இரண்டு, கண் இரண்டு, கண் இரண்டும் கடுகுபோல, ஈயாட இளிச்சவாயா இன்னுமா தெரியவில்லை. அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை ஈ. உடல் உண்டு தலையில்லை, கை உண்டு கால் இல்லை, அல்லும் பகலும் ஓடும். அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை சுவர்க்கடிகாரம். பாட்டுப்பாடி வருவான், பட்டென்று அடித்தால் சாவான். அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை கொசு. வெளியே வெள்ளிக்கட்டி, உள்ளே தங்கக்கட்டி. அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை முட்டை. உச்சியிலே குடுமி உண்டு, மனிதனல்ல. உடம்பெல்லாம் ரோமம் உண்டு, குரங்கும் அல்ல. உருண்டை விழி மூன்று உண்டு, சிவனும் அல்ல. அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை தேங்காய். தன்னைத்தானே பலி கொடுப்பான், பிறருக்கு ஒளி கொடுப்பான். அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை மெழுகுவர்த்தி.
இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய் குட்டீஸ்.